Hi friends, welcome to my channel Cook and Cultivate. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் சொல்லுங்க பார்ப்போம். கிருஷ்ண ஜெயந்தி தான். கிருஷ்ண ஜெயந்தியோட ஸ்பெஷல் உப்பு சீடை வெள்ளை சீடை எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ பச்சரிசியை நான் ஊற போட்டுக்கிறேன். அதாவது ஒரு 5 டம்ளர் பச்சரிசி எடுத்திருக்கேன். அதை நான் நல்லா களைஞ்சி நல்லா ஊற போட்டு வச்சுக்கிறேன். நான் நல்லா ஊறணும், 2 மணி நேரமாவது ஊறணும் பச்சரிசி. அந்த பச்சரிசி ஊறின உடனேவே நம்ம நல்லா அலம்பிடணும். அது நடுப்புற ஒரு வாணலியில உளுத்தம்பருப்பு எடுத்துக்கிறேன். 1 டம்ளர் உளுத்தம்பருப்பு எடுத்துருக்கிறேன். அந்த 1 டம்ளர் உளுத்தம்பருப்பு எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, இதை வந்து நம்ம தேங்காய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதனால ஃபர்ஸ்டே ரெடி பண்ணி வச்சுக்கிறேன் நான் கொஞ்சம். ஸோ நம்ம உளுத்தம்பருப்பை நல்லா வெறும் வாணலியில நல்லா பொன்னிறமாக வறுக்கணும். சிம்மில் வச்சே வருங்க, ஹை ஃப்ளேம் வேண்டாம், சிம்மில் தான் வைக்கணும். இந்த மாதிரி பொன்னிறமாக வறுத்த பிறகு ஆறட்டும். ஆறின பிறகு மிக்சியில நல்லா நைஸாக உடைச்சிட்டு நல்லா ஜலிச்சு வச்சுக்கோங்க. நைஸாக உடைச்சிடணும். நல்லா மிக்சி நல்லா ஓட விடுங்க. நைஸாக வந்த பிறகு நல்லா ஜலிக்கணும். ஜலிச்சிங்கன்னா தான் கப்பி இல்லாமல் இருக்கும். இப்போ ஊறின அரிசியை எடுத்து நிழல் உணத்தல்ல நம்ம உணர்த்திட்டு நம்ம நல்லா காய விட்டுடணும். காஞ்ச பிறகு மிஷின்ல எடுத்துட்டு போய் நம்ம இந்த மாதிரி மாவு சூப்பரா நல்லா நைஸான மாவா இருக்கணும். அந்த மாவை அரைச்சி நம்ம எடுத்துட்டு வந்துடணும். இப்போ மாவு ரெடியா இருக்கு. நமக்கு சீடை செய்யறதுக்கு மாவு ரெடியா இருக்கு. இப்போ பெருங்காயத்தை எடுத்துக்கிறோம். பெருங்காயத்தை கட்டி பெருங்காயம் தான் நான் யூஸ் பண்றேன். கட்டி பெருங்காயத்தை தண்ணியிலேயே ஒரு 1/2 அன் ஹவர் முன்னாடியே நான் வந்து ஊற வச்சுக்கிறேன். நல்லா ஊறினதும் பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கும். உங்களுக்கு வேண்டாம்னா நீங்க ஆப்ஷனலா இந்த மாதிரி தூள் பெருங்காயம் கூட நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். கட்டி பெருங்காயம் வேண்டாம் அப்படின்னா நீங்க தூள் பெருங்காயமும் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது தேங்காய் பெத்தை போட்டு வச்சிருக்கிறேன். 2 சீடைக்குமே வேணும்ட்டு பெத்தை போட்டு வச்சிருக்கேன், அரை மூடி தேங்காய். இப்போ ஒரு வாணலியில நம்ம மிஷின்ல அரைச்சிட்டு வந்தோம் பாத்தீங்களா, அந்த மாவை நான் இப்போ 2 அழாக்கு மாவு எடுத்திருக்கிறேன். அதை நான் வெறும் வாணலியில வறுக்க போறேன். நல்லா வறுக்கிற பொழுது சிம்மில் வச்சு வருங்க. அப்பதான் கோலமாவு பதம் வரும். நம்ம நல்லா வறுக்கிற போதே மாவு நல்லா டான்ஸ் ஆடும். இப்ப பாத்தீங்கன்னா அப்படியே இழ விழும். ஈர அரிசியா இருந்தா இழ விழாது. இந்த மாதிரி நல்லா வறுத்துட்ட பிறகு பாத்தீங்கன்னா நல்லா இழ விழும். இங்க பாருங்க, கோலம் போடுற மாதிரியே வரும். இதுதான் பதம் சீடைக்கு. இது வந்து நம்ம உளுந்து ரெடி பண்ணோம் இல்லைங்களா, அந்த மாவு. இப்போ இந்த வறுத்த அரிசி மாவுல நான் ஒரே ஒரு ஸ்பூன் உளுந்தை தான் நான் போட போறேன். அதனால மாவை ரெடி பண்ணி வச்சிருந்தோம் பாருங்க ஜல்லடையில, அந்த மாவு. இப்ப அரிசி மாவுல நான் ஒரு ஸ்பூன் உளுந்து போட்டு ரெடியா வச்சிருக்கேன். இப்ப சீரகம் போடுறோம் நம்ம. சீரகம் கொஞ்சம் நல்லா தாராளமா வேணுங்கிறவங்க போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்க எள்ளு கூட போடலாம், வெள்ளை எள்ளு கூட போட்டுக்கோங்க. இப்போ நல்லா கரைச்சி வச்சிருக்க பெருங்காய தண்ணி இருக்கு பாருங்க, அந்த பெருங்காய தண்ணியை விட்டுட்டு தேங்காய் கொஞ்சோண்டு தேங்காய் மட்டும் எடுத்துக்கோங்க. பாதி தேங்காய், அரை முடி தேங்காயில பாதி தேங்காய் வெள்ளை சீடைக்கு, பாதி தேங்காய் உப்பு சீடைக்கு. அதனால இப்போ உப்பு சீடைக்கு பாதி தேங்காயை தண்ணி விட்டு அரைச்சி வச்சுட்டேன். இப்போ தேவைக்கு ஏற்ப உப்பு கொஞ்சமா போட்டுக்கோங்க, அதிகமா போடாதீங்க, கரிக்க ஆரம்பிச்சிடும். கம்மியாவே உப்பு போடுங்க. நல்லா பிசையணும். இது எல்லாம் ஒன்று சேர்ந்து பிசையணும். ஃபர்ஸ்ட் தண்ணிய ஊத்தி பிசையக்கூடாது, தண்ணிய தெளிச்சு தான் நம்ம பிசையணும். ஏன்னா தேங்காயில இருக்கிற ஈரம், பெருங்காயத்துக்கு நம்ம ஊத்துன தண்ணியோட ஈரம் எல்லாம் இருக்கு. தண்ணிய தெளிச்சு பிசைங்க. தெளிச்சு பிசைஞ்ச பிறகு இப்போ நான் கொஞ்சம் வெண்ணெய், கொஞ்சம் நிறையாவே எடுத்துக்கோங்க வெண்ணெய. இங்க பாருங்க எவ்வளவு தாராளமா வெண்ணெய் எடுத்திருக்கேன் பாருங்க. வெண்ணெயும் போட்டு நல்லா வெண்ணெய் இந்த மாவு எல்லாம் ஒண்ணு சேர்ந்து ஒரு சப்பாத்தி மாவு எப்படி பிசைவோமோ அது போல வரணும். இங்க பாருங்க எவ்வளவு சாஃப்டா மாவு இருக்கு பாருங்க, எவ்வளவு சாஃப்டா இருக்கு பாருங்க, சப்பாத்தி மாவு மாதிரியே இருக்கு பாருங்க. அப்படி எவ்வளவு சாஃப்டா இருக்கு பாருங்க. இந்த மாதிரி மாவு ரெடி ஆயிட்ட பிறகு நம்ம ஃபர்ஸ்ட் பிள்ளையார புடிச்சு வச்சுக்க போறோம். இது போல மாவு ரெடி பண்ணிக்கணும். இப்ப பாருங்க, இப்ப சீடை உருட்ட போறேன் நானு. சின்ன சின்ன உருண்டையா உருட்டுங்க சீடைய, சின்ன சின்ன உருண்டையா உருட்டுங்க. ரொம்ப நல்லா உருட்டிட்டே இருக்கணும்னு கிடையாது, ஒரு சுத்து வந்தாலே போதும். அதனால சீடை ஒரு 2 சுத்துக்கே உருட்டி போடுங்க. பிள்ளையாரும் நம்ம ரெடியா புடிச்சு வச்சிருக்கோம். நம்ம எல்லா மாவையும் நம்ம இது போல நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். பெரிய பெரிய உருண்டையா போடாதீங்க, எல்லா உருண்டையும் ஒரே சைஸுக்கு வரட்டும். ஒன்னு பெருசு ஒன்னு சின்னது அந்த மாதிரின்னு போட்டீங்கன்னா வேகறச்சே சின்னதா இருக்கிறது நல்லா சீக்கிரமா வெந்துடும், பெருசா இருக்கிறது வேகாது, அப்புறம் வந்து சரிப்பட்டு வராது. இப்ப பாருங்க மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்படி ஜலிக்கிற பொழுது, இப்படி பண்ற பொழுது மாவு ஒன்னோட ஒண்ணு பால் ஓடுற மாதிரியே ஓடணும். இப்போ அடுத்தது நம்ம வெள்ளை சீடை ரெடி பண்ண போறோம். மீதி மாவு வச்சிருந்தேன் இல்லைங்களா, அந்த மீதி 1.5 டம்ளர் மாவை தான் இப்ப நான் வெள்ளை சீடைக்கு போட்டிருக்கிறேன். இதுக்கு 1 ஸ்பூன் ஃபுல்லா உளுந்து மாவு போடுறேன். அடுத்தது நம்ம இது எல்லாத்தையும் ஒண்ணு சேர வச்சுட்டு ஒரு பாத்திரத்துல வெள்ளைப்பாகு ரெடி பண்ண போறோம். இப்போ ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். 1/4 டம்ளர் தண்ணி மட்டும் விடுங்க, நிறைய தண்ணி விடாதீங்க. 1/4 டம்ளர் தண்ணி, முக்கா டம்ளர் வெல்லம் இருக்கட்டும். கம்மியாவே வெல்லம் இருந்தா தப்பு கிடையாது. ஏன்னா நான் 1.5 டம்ளர் போட்டிருக்கேன் இல்லைங்களா, அதனால நான் 3/4 டம்ளர் வெல்லம் போட்டேன். இந்த வெல்லம் கரைஞ்சா போதும். இந்த வெல்லம் இந்த மாதிரி கரைஞ்சா போதும், பாகு பதெல்லாம் வரவே வேண்டாம். வெல்லம் நல்லா கரைஞ்சிட்ட பிறகு ஆற வச்சிடுங்க, சூடோட பிடிக்க வேணாம். இது நடுப்புற தேங்காயை நம்ம உடச்சிக்க போறோம். அதே மிக்சி ஜார்ல தேங்காயை போட்டுட்டு ரெண்டே ரெண்டு ஏலக்காவையும் போட்டுட்டு மிக்சியில போட்டு நல்லா மைய தண்ணி விட்டு அரைச்சிட்டு இந்த மாவு இருக்கு இல்லைங்களா, அதுல போட்டு நம்ம இப்போ கலக்க போறோம். இப்போ வெள்ளம் கரைசல் நம்ம கரைச்சி வச்சிருந்தோம் பாருங்க, அது ஆறிடுச்சு. அந்த ஆறுன வெள்ளை கரைசலை இதுல விட்டு கொஞ்சம் கொஞ்சமா தான் விடணும், மொத்தமா விட்டுறாதீங்க.
கொஞ்சம் கொஞ்சமா விட்டு நம்ம ரெடி பண்ணிக்க போறோம் வெள்ளை சீடைக்கான மாவு. கொஞ்சம் கொஞ்சமா விடுறேன் பாருங்க. கொஞ்சம் கொஞ்சமா விட்டே பிசைங்க, மாவு கரெக்டா வரும். இப்போ முக்கா பதத்துக்கு நம்ம மாவு பிசைஞ்ச உடனே நம்ம இதுக்கும் நிறைய வெண்ணெய் போடணும். வெண்ணெய் நிறைய போட்டாதான் சீடை சூப்பரா இருக்கும். அதனால கொஞ்சம் தாராளமாவே வெண்ணெய் போடுங்க. இப்போ முக்கா திட்டத்துக்கு மாவு பிசைஞ்சிருக்கிறோம் நம்ம. இப்போ வெண்ணெய கொஞ்சம் பாருங்க, நான் எவ்வளவு தாராளமா வெண்ணெய் போடுறேன்றத பாருங்க. வெண்ணெயை போட்டுட்டு இப்ப இவங்க எல்லாம் ஒண்ணு சேர்ந்து வர மாதிரி நல்லா கலந்து விடுங்க. சூப்பரா மாவு ரெடியாகும். இந்த வெள்ளை சீடைக்கு வெல்லம் கம்மியா இருந்தா ருசி அதிகமா இருக்கும். அதனால வெல்லம் அதிகமா யூஸ் பண்ண வேண்டாம், கம்மியாவே போட்டுக்கோங்க. இப்போ இவங்கள சின்ன சின்ன உருண்டையாவே நான் உருட்டி போட்டுக்கிறேன். உங்க வீட்டுக்கு பெரிய உருண்டை வேணும்னா நீங்க பெருசாவே உருட்டி போட்டுக்கலாம். இப்ப வெள்ளை சீடைக்கான உருண்டைகள் தயாராயிட்டே இருக்கு. சின்ன சின்ன உருண்டையா தான் உருட்டி போடுறோம் பாருங்க. இப்போ நமக்கு வெள்ளை சீடையும் ரெடி ஆயிடுச்சு, உப்பு சீடையும் ரெடி ஆயிடுச்சு. இது வெள்ளை சீடை, இது உப்பு சீடை நமக்கு ரெடி. இப்போ நம்ம ஒரு வாணலியில எண்ணெயை வச்சுக்கிறோம். இப்போ முதல்ல பிள்ளையாரை நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். வெறுமனே நம்ம காக்காய்க்கு வைக்க முடியாது, அதனால பிள்ளையாரை நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். அப்போ இது நடுப்புற எண்ணெய் எப்படி காஞ்சி இருக்குது அப்படின்ற நம்ம ஒரு ஐடென்டிஃபிகேஷனுக்கு வந்திருப்போம். எண்ணெய் கொஞ்சம் இன்னும் நல்லா சூடா காயணும். பிள்ளையார் பொரிச்சு ரெடி ஆயிட்டாரு. எண்ணெய் சீடை பொரிக்கிற போது ஃபர்ஸ்ட் ஹை ஃப்ளேம்ல இருக்கட்டும். எண்ணெய் வந்து காஞ்சிருக்கணும் நல்லா. அப்போதான் வந்து சீடை வந்து மேல இருக்கிற மாவு ஃபுல்லா வேகும். அதனால இப்போ எண்ணெய் கொஞ்சம் நல்லா சூடா இருக்கட்டும். இப்போ நம்ம சீடைய உருட்டி வச்ச சீடைய நம்ம இப்ப போட்டு பொரிக்க போறோம். மாவு உருட்டி வச்சதை போட்ட பாத்திரத்திலேயே அடுப்பை சிம் பண்ணிடுங்க. சிம் பண்ணிட்டு ஒரு 5 நிமிஷம் கழிச்சு நீங்க அதை கலரி விடுங்க. அப்பதான் மேல இருக்கிறதெல்லாம் வெந்து ஹார்டாவும் உள்ள இருக்கிறது சிம்முனால கொஞ்சம் மெதுவாவே வெந்துட்டு இருக்கும். இப்போ நம்ம ஓரளவு நமக்கு சீடை ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் அப்பப்ப கலரி விடுங்க. கலரி விட்டீங்கன்னா நமக்கு சீடை ரெடியா இருக்கும். இங்க பாருங்க, இப்ப நிறம் வந்துடுச்சு. இப்ப எடுத்து போடுற போது நல்லா சல்லுன்னு சவுண்டு கேட்கணும். அந்த பாத்திரத்துல நம்ம அப்படி போடுற போதே டக்குன்னு சவுண்டு கேட்கும் சீடை. அதுதான் கரெக்டான பதமே. இப்ப பாருங்க, சூப்பரா சீடை நமக்கு ரெடி ஆயாயிடுச்சு. இப்போ நமக்கு உப்பு சீடை ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம குலுக்கி கூட பாருங்க. அதே வானிலை வச்சு இதை பாருங்க, நான் எப்படி பேசி நான் குலுக்குறேன் பாருங்க. அப்படியே கல்லு சவுண்டு கேட்கும் சூப்பரா. இப்ப அடுத்தது வெள்ளை சீடையை நம்ம பொரிச்சு எடுக்க போறோம். வெள்ளை சீடை கம்மியாவே போட்டு பொரிங்க, மொத்தமா அப்படியே போட்டு பொரிக்காதீங்க, கம்மியாவே போட்டு பொரிங்க. வெள்ளை சீடையும் இதே போலதான் கொஞ்சம் ஃபர்ஸ்ட் போடுற போது ஹைல இருக்கட்டும், அப்புறம் சிம் பண்ணுங்க. அப்பதான் உள்ள இருக்கிற மாவும் வேகும். இப்போ நமக்கு வெள்ளை சீடையும் ரெடி ஆயிடுச்சு.
கொஞ்சம் அப்பப்போ இதே போல் கலரி விடுங்க. அப்பதான் ஒன்று சேர நல்லா அழகாக வெந்து வரும். சூப்பராக வெந்துடுச்சு பாருங்க. நமக்கு வெள்ளை சீடை எதுவுமே உடையலை, எதுவுமே ஒன்றும் ஆகலை, நல்லா சூப்பராக வெந்துடுச்சு. ஸோ இப்போ நமக்கு வெள்ளை சீடையும் ரெடி. இவரை நம்ம எடுத்து போடுற பொழுதும் அதே மாதிரியே சவுண்டு கேட்கும். எடுத்து போடுற பொழுது அதே மாதிரி எப்படி நம்ம வேகமாக போடுற போது அந்த கல் சவுண்டு வர மாதிரி வருதோ அதே போலவே டக்குன்னு சவுண்டு கேட்கும். இவரையும் நீங்க குலுக்கி பாருங்க, அது போலதான் சவுண்டு வரும். இப்போ நமக்கு ரெண்டு சீடையும் ரெடி. எல்லாரும் ட்ரை பண்ணுங்க. எல்லாரும் சீடையை ட்ரை பண்ணி பாருங்க.